Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் தாங்க எடுத்திருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, போட்ட உடனே எண்பது வயசு இருக்கிற முகம் கூட நாற்பது வயசில் பல பல பலன்னு தங்க மாதிரி ஜொலிக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான இன்றைக்கி ஒரு க்ரீம் தான் நம்ம எடுத்திருக்கோம். வீட்டில் நார்மலாகவே கிச்சனில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை வச்சு தான் நம்ம இதை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. முகத்தில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் மட்டும் அப்ளை பண்ணி நீங்கள் கழுவுனீங்க அப்படின்னா தேவதை மாதிரி இருப்பீங்க. அந்த அளவுக்கு வந்து இது செம்ம எஃபெக்டாக வேலை செய்யும். இது பொய்யெல்லாம் கிடையாதுங்க, நூறு சதவீதம் உண்மை. இந்த வீடியோ முடிஞ்சதை நீங்கள் உடனே கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம், செம்ம ரிசல்ட் கொடுக்கும். நீங்களே கமெண்ட்டும் பண்ணுவீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து வாரத்தில் நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணணும் கூட தேவையில்லைங்க. நீங்கள் வாரத்தில் ஒரு மூணு டைம், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட இது நீங்கள் யூஸ் பண்ணாலே போதும், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. நல்லா ஒரு ரோஸ் க்ரீம் மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ இது எப்படி நம்ம ரெடி பண்ணலாம், என்ன பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்து வந்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு தொடச்சிட்டு இந்த மேலே இருக்கிற தோல்கள் மட்டும் நம்ம சீவிக்கலாம். இல்லை தோலோடு போடுறதா இருந்தாலும் நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக தோலை மட்டும் சீவிட்டு நீங்கள் இதை வந்து கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து அரைக்க முடியும் நம்மளுக்கு. ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திங்கனாவே போதும், நல்லா வந்து உங்களுக்கு அந்தளவுக்கு வந்து சாறு கிடைக்கும். இது வந்து நிறைய உருளைக்கிழங்குல நிறைய வந்து ஃபேஸ் பேக் வந்து போட்டிருக்கோம். ஆனால் இது வந்து உங்களுக்கு சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு பத்து நிமிஷத்தில் எண்ணெய் வலியிற முகத்தை கூட பளிச்சுன்னு வந்து பண்ணி கொடுத்துரும். எண்பது வயது ஆனாலும் சரி, எழுபது வயது ஆனாலும் சரி, பார்த்திங்கன்னா ஒரு முப்பது நாற்பது வயசு வரைக்கும் அந்த முகம் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து உங்களுக்கு சூப்பராக ஒரு புத்துணர்ச்சியாக செம்மையாக கலராக கொடுக்கும். எவ்வளோ கருப்பாக இருந்தாலும் இது தொடர்ந்து வந்து போட்டுட்டு வந்திங்கன்னா நல்லா கலர் ஆகலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஒரு உருளைக்கிழங்க நல்லா பொடுசாக வந்து நம்ம கட் பண்ணியாச்சுங்க. இப்போ இதை ஒரு மிக்சி ஜார் எடுத்து நம்ம அதில் போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து போட்டாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம அரைக்கிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டு சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது நல்லா வந்து நம்ம அரைச்சாச்சுங்க. இதை அரைச்சதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கணும். இங்கே பாருங்கள், நல்லா ஜூஸ் அரைப்பட்டுருச்சு. நல்லா ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு நல்லா மைய அரைச்சிங்கன்னா அந்த ஜூஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம்.
ஒரு பவுல் ஒன்று வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு வடிகட்டி எடுத்துகிட்டு இப்போ இந்த ஜூஸை நம்ம அப்படியே ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். கையை வச்சு பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இந்த அரைப்படாதெல்லாம் மேலே வந்துடும். இப்போ மீதி இருக்கிறதையும் நம்ம இதை போட்டு நல்லா வந்து இது பண்ணிக்கலாம். அதிகமான பேர் வந்து கேட்குறீங்க, அக்கா உருளைக்கிழங்கு நீங்கள் மட்டும் வச்சா வெள்ளை கலரில் வருது, நாங்கள் வந்து அரைச்சா கலர் மாறிடுதுன்னு சொல்கிறீங்க. அதை வீடியோ ஃபுல்லாக வந்து கவனிங்க. இதில் வந்து நம்ம லெமன் ஜூஸ் இருக்கு இல்லையா, அதில் ஒரு ரெண்டு சொட்டு வந்து இதில் விட்டுட்டிங்கன்னா கலர் வந்து மாறவே மாறாது. ஒரு சின்ன டிப்பு தான் இது. அது கலர் மாறாததுக்கு மட்டும் கிடையாதுங்க, லெமன் ஜூஸ் வந்து ஆட் பண்ணல உங்கள் முகத்தில் மங்கு மறு எதுவாக இருந்தாலும் உதிர்ந்து வந்துடும். அதுக்காக தான் நம்ம வந்து லெமன் ஜூஸ் வந்து ஆட் பண்ணுறோம். இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து நம்ம வடிகட்டியாச்சு. இந்த சக்கை வந்து நமக்கு தேவைப்படாது. இது வேணால் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, கடல மாவு இருக்கு இல்லையா, கடலை மாவை இதில் ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா மையாக அரைச்சி நீங்கள் ஃபேஸுக்கு கழுத்து கருப்பு அந்த மாதிரி கருவளை எல்லா பக்கமும் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்லாவே வந்து உங்களுக்கு கலரிங் கொடுக்கும். ஏன்னா இது வந்து உருளைக்கிழங்கோட இதுங்கிறதுனால உங்களுக்கு கரைகளை வந்து எடுக்கக்கூடிய தன்மை வந்து இதில் அதிகமாக இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ இந்த ஜூஸை வந்து நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இந்த ஜூஸ் நீங்கள் அப்படியே வந்து வச்சுருங்க. ஏன்னா நம்ம இதை வடிகட்டி இருக்கோம் இல்லையா, இதிலிருந்து தான் நம்ம ஒரு சூப்பரான ஒரு லிக் ஒரு எப்படி சொல்கிறது, அதோட அந்த பேஸ்ட் மாதிரி ஒன்று வரும் இந்த உருளைக்கிழங்கு இதில். அது நம்மளுக்கு தேவைப்படுற ஒரு பொருள். அதனால் இதை வந்து நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக நம்ம அதுக்குள்ளே ஒரு தக்காளி வந்து நல்லா கழுவிக்கோங்க. நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க, ஓகேங்களா. இதை வந்து நம்ம இதை ஜூஸாக புழிஞ்சு எடுக்க போகிறோம். ஏன்னா இதில் விதைகள் இருக்கும். இந்த மாதிரி வடிகட்டி வந்து பிழிச்சிங்கன்னா ஃபுல்லாகவே வந்து அந்த விதைகள் இல்லாமல் நம்மளுக்கு வந்துடும். அதனால் சாறை மட்டும் நம்மளுக்கு தேவைப்படுது. தக்காளியோட சாறு வந்து நீங்கள் அதிகமாக முகத்தில் தேய்ச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த சுருக்கங்கள், அடுத்து வந்து கருப்பாக எந்த அளவுக்கு நீங்கள் கருப்பாக இருந்தாலும் நல்லா கலர் மாற்றி கொடுக்கும். ஏன்னா நிறையா பேர்த்துக்கு லெமன் வந்து சேராதுன்னு சொல்லுவீங்க. அவங்களாம் கண்டிப்பாக தக்காளி வந்து அதிகமாக நீங்கள் பயன்படுத்துங்க. இது சும்மா ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து கிடச்சாலே நம்மளுக்கு போதுமானது. இப்போ பாருங்கள், நான் வந்து இதை வச்சு ப்ரெஸ் பண்ணி நம்ம எடுத்தாத்து ஒரு பழம் எடுத்திங்கன்னா போதும். நல்லா அதே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நமக்கு அந்த ஜூஸ் கிடைக்கும்.
அவ்வளோதான். இதையும் வந்து நம்ம பிழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த தக்காளியும் எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஜூஸ் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நிறைய பேர்த்துக்கு வந்து லெமன் வந்து சேராத அப்படின்னு சொல்கிறவங்க இந்த ஜூஸை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது நாளடைவில் இந்த தக்காளி ஜூஸை வந்து நீங்கள் முகத்தில் அப்ளை பண்ணிட்டு வரப்போ கண்ணுக்கு கீழே இருக்கிற அந்த கருவளையம், ஒரு எண்பது வயசில் இருக்கிற அந்த சுருக்கங்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த முகத்தில் நீங்கள் போடுறப்போ ஒரு நாற்பது வயசு மாதிரி வந்து உங்களுக்கு காட்டும். அந்தளவுக்கு முகம் வந்து சூப்பராக பளிச்சுன்னு இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நம்ம ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா இந்த உருளைக்கிழங்கை வந்து இந்த சாறை வந்து மேலால் எடுக்கிற எடுக்கணும். எடுத்து கீழே இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேஸ்ட் மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். அதுதான் வேணும் நம்மளுக்கு. இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணிடலாம். இப்போ இந்த நுரையெல்லாம் வந்து எடுத்துருங்க. இந்த மாதிரி வந்து வடிகட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், சுத்தமாக அந்த தண்ணியை வடிகட்டிடுங்க. கட்டினதுக்கப்புறம் ஒரு பேஸ்ட் மாதிரி வந்து நம்மளுக்கு கிடைக்கிது. இது சும்மா நீங்கள் ஒரு அரை டீஸ்பூன் கிடச்சாலே போதும் நம்மளுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்கும், செம்மையாக இருக்குது. நல்லா வந்து இது கலந்து விட்டுறலாம். இப்போ இதை எடுத்து வச்சுருக்கோம்ல, இதை வந்து ஓரமாக எடுத்து வச்சுருவோம். இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம டொமேட்டோ ஜூஸ் எடுத்துருக்கோம் இல்லையா, அதை இதில் வந்து நம்ம கலந்துக்கலாம். நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதை நல்லா வந்து கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் அரிசி மாவு வந்து சேர்த்துக்கோங்க. பச்சரிசி மாவு வந்து இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அரிசியை வந்து நல்லா பொடியை அரைச்சி அதை சலிச்சு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி வந்து நல்லா பேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போது அந்த அரிசி பவுடரை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். இது நூறு பர்சன்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்குங்க. செம்மையாக இருக்கும் இது. இதில் வந்து ஒரே ஒரு சொட்டு மட்டும் லெமன் ஜூஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப தேவையில்லை. இது வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணுங்கள், வேண்டாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு சொட்டு மட்டும் லெமன் ஜூஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதோடு நம்ம லெமனும் ஆட் பண்ணையில் உங்களுக்கு முகத்தில் இருக்கிற அந்த கரும்புள்ளிகள், தோல் சுருக்கங்கள், அதுக்கப்புறம் ரொம்ப நாள் அந்த கரை வந்து போகவே மாட்டேங்குது, பருக்கள் வந்த இடமெல்லாம் கருப்பு கருப்பாக இருக்குதுக்கா அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணி செகண்டில் அந்த மங்கு, அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் செம்மையாக வந்து கிளியர் ஆகும். உங்கள் பாருங்கள், அந்த ஃபேஸ்ட்டே உங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்லரில் போய் ஆயிரம் ஐநூறுன்னு நீங்கள் செலவு பண்ணாமல் இதை வீட்டில் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கல வாரத்தில் ஒரு மூணு டைம் வந்து யூஸ் பண்ணுங்கள். அந்த மாதிரி வந்து ஃப்ரீயாக இருக்கிறப்போ இதை யூஸ் பண்ணி போட்டிங்கனாவே போதும். இந்த உருளைக்கிழங்கும் தக்காளியும் வந்து அந்த அளவுக்கு உங்கள் முகத்தை பொலிவாக்கும். மங்கெல்லாம் இருக்கிற இடம் தெரியாமல் போயிருங்க. நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. நல்லா ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து நம்ம முகத்தில் அப்ளை பண்ணிவிட்டு இது எப்படி ஒயிட் ஆகுது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாமா? முகம் வந்து இந்த மாதிரி நல்லா ஆயில் வடிஞ்சிருக்கு அப்படின்னா இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நான் வெறும் தண்ணியில் தான் நான் அலசியிருக்கேன். அலசி தொடச்சிட்டேன். ஈரப்பதம் இல்லாமல் நல்லா தொடச்சிட்டு இப்போ நம்ம வந்து குளிக்கிறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி இது வந்து நீங்கள் போட்டிங்கன்னா போதும். இப்போ இந்த அளவுக்கு டல்லாக இருக்கிற முகம் இப்போ இந்த க்ரீம் போட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ப்ரெஷ்ஷில் தான் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நிறையா கமெண்ட் கேட்குறீங்க கையில் பண்ணக்கூடாதாக்கான்னு. கையில் கண்டிப்பாக பண்ணுங்கள். கையில் பண்ணி நல்லா மசாஜ் கொடுங்க. அதே மாதிரி மங்கு இருக்கிற இடத்துல மெயினாக வந்து போட்டுக்கோங்க. எனக்குமே இந்த ப்ரெஷ்ஷு பிடிக்காது. நான் உங்களுக்கு கையிலேயே அப்ளை பண்ணி காமிக்கிறேன். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லைங்க. இது வந்து நம்ம இயற்கையான பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். வாரத்தில் ஒரு மூணு டைம் மட்டும் யூஸ் பண்ணி பாருங்கள். மங்கு, மரு, முக சுருக்கம், கருவளையம் எல்லாமே வந்து தேடுனா கூட கிடைக்காது. அந்த அளவுக்கு வந்து மறைஞ்சிரும். நல்ல ஒரு பல பல பலன்னு உங்கள் முகம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். கழுத்து குளிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி கழுத்து எல்லாமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா அந்த கரைகளை வந்து எடுத்துரும். இப்போது அந்த இந்த இடத்துல எல்லாம் மங்கு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நல்லா மசாஜ் பண்ணி விட்டுட்டு நல்லா இப்படி தேய்ச்சி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் தேய்ச்சி விட்டுட்டு இப்போ ஒரு பத்து நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணி நம்ம முகத்தை கழுவுனதுக்கப்புறம் எப்படி வெயிட்டாக இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா வந்து காஞ்சிருச்சு பாருங்கள். இதை வந்து நீங்கள் துணி வச்சு, காட்டன் துணி வச்சு தொடச்சிட்டு அப்புறம் கூட கழுவலாம். இல்லை நீங்கள் அப்படியே கூட கழுவுறதுனா கூட நல்லா அந்த மாதிரி லைட்டாக தொடச்சி எடுத்துகிட்டு கூட கழுவலாம். இப்போ நான் கழுவிட்டு வரேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள் முகத்தை நம்ம வந்து போடுறப்போ எவ்வளோ டல்லாக இருந்துச்சு, அதே மாதிரி உங்களுக்கு அந்த ஆயிலெல்லாம் எப்படி வந்து வழிஞ்சிட்டு இருந்துச்சு, இப்போ எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். நான் வந்து பதினஞ்சு நிமிஷம் கூட வைக்கலைங்க, ஒரு பத்து நிமிஷம் தான் வச்சுருந்தேன். நல்லாவே வந்து சூப்பராக க்ளோவாக இருக்குது. அது மட்டும் இல்லை, எந்த இடத்துல மரு இருந்தாலும் சரி, மங்கு இருந்தாலும் சரி, நல்லா வந்து தேய்ச்சி விட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் காட்டன் துணி வச்சு தொடச்சி எடுத்துகிட்டு நீங்கள் கழுவுனாலும் ஓகே. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக வந்து கையில் லைட்டாக மசாஜ் கொடுத்து கழுவி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஐஸ் க்யூப் இருக்கு இல்லையா, அதை வந்து கூட ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் லைட்டாக வந்து ஒத்தனம் கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் முகம் வந்து நல்லா பள பள பளன்னு இருக்கும். ரொம்ப சூப்பரான ரிசல்ட்டு. கண்டிப்பாக ஒரு உருளைக்கிழங்கு ஒரு தக்காளியை வச்சு இந்த அளவுக்கு வந்து செம்மையாக ரெடியாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.